வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Israel versus Hezbollah விவகாரம் இருக்குல்ல, உச்சத்தை தொட்டு இருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். சமீபத்தில் இஸ்ரேல் இந்த Lebanon மேலே அட்டாக் பண்ணி கிட்டத்தட்ட ஐநூறு பேருக்கும் மேலே மெஜாரிட்டி பொதுமக்கள் உயிர் எடுத்திருந்தாங்க. அட்டாக் பண்ணது வேற யாரும் இல்லை, ஆதாரங்களே வெளியே வந்துருச்சு, ஐடிஎஃப் தான் சொல்லிட்டு. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, ஹெஸ்புல்லாவோட முக்கியமான தலையை குறி வச்சோம், அதுக்காக அட்டாக் பண்ணோம், அதுவும் அங்கே இருக்க மக்கள் வீடுகளெல்லாம் அந்த பயங்கரவாதிகள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, ஸோ இதனால் அந்த கொலாட்ரல் டேமேஜ் பெருசாக இருக்கிறத அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கொல்லப்படுறது ஹெஸ்புல்லா அமைப்பு பெருசாக கிடையாது, அப்பாவி பொதுமக்கள் தான். இதுக்கு பதிலடி கொடுக்குறன்ற பேரில் ஹெஸ்புல்லா இப்போ என்ன தெரியுமா பண்ணியிருக்கு, இரநூறு லாங் ரேஞ்ச் ராக்கெட்ஸை இந்த இஸ்ரேல் நோக்கி பயன்படுத்தியிருக்காங்க. போன வருஷம் அக்டோபர் செவன் அட்டாக் இருக்குல்ல, அதுக்கு பிற்பாடு ஹெஸ்புல்லா மொத முறையாக இஸ்ரேல் மேலே இந்த லாங் ரேஞ்ச் ராக்கெட்ஸை பயன்படுத்தியிருக்கு. அது ஒன்று இல்லை ரெண்டு இல்லை இரநூறு. ஸோ இதிலே தெரிஞ்சிருக்கும் இந்த ரெண்டு தரப்புக்கும், அதாவது இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாக்கும் இடையில ஒரு அறிவிக்கப்படாத முழுநீள போர் ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஹெஸ்புல்லாவோட டார்கெட் பண்ணப்பட்ட இடங்கள்ல எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்ரேலோட மிலிட்ரி பேசஸ் இருக்குல்ல அண்ட் ஏர்ஃபீல்ட்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் தான். ஏன்னா ஹெஸ்புல்லாக்கு நல்லாவே தெரியும், நாம ஒரு ஒரு சோல்ஜராக அடித்து காலி பண்ணுறது வேற, அதை விட்டுட்டு அவங்களோட பலம் இருக்குல்ல, அந்த பேஸ் இருந்தால் தானே பலம், இராணுவ நிலைகள்லாம், அதை அடித்து துவம்சம் பண்ணிட்டா முடிஞ்சு போயிடுச்சு. ஆயுதங்கள் வரத்து குறைய ஆரம்பிச்சிடும், அவங்க ஒன்றுமே இல்லாமல் போயிடும். கமாண்ட் அப்படின்றது அந்த சென்டர்ல இருந்து ஹப்ல இருந்து கிடைக்காம போயிடும். ஸோ அதனால சொல்லிட்டு தான் இவ்வளோ இடங்களை இந்த மிலிட்ரி பேசஸை ஹெஸ்புல்லா டார்கெட் பண்ணி அழிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அயன்டோம், அதோட நிலைமை கவலைக்கிடும், ஓய்வே இல்லை, உழைச்சிக்கிட்டே இருக்கு. ஆக்சுவலாக அயன்டோம் மட்டும் இல்லை அப்படின்னா இஸ்ரேல் அப்படின்ற நாடு பாதுகாப்பாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இவங்க வேற நூற்றுக்கணக்கில் ராக்கெட்ஸ் ஏவுறாங்களா, ஏவுகணையில் ஏவுறாங்களா, இது எல்லாத்துலேருந்து இஸ்ரேலை காத்துக்கிட்டு இருக்கிறது அந்த அயன்டோம் தான். அந்த இரும்பு கவசமும் எவ்வளோதான் உழைச்சிக்கிட்டு இருக்கோம். இஸ்ரேலோட மெஜாரிட்டி பகுதிகளில் அயன்டோம் ப்ராப்பராக செயல்பாட்டில் இருக்காங்க. ஆனால் சில பகுதிகளில் ஃபெயிலியூரை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த அயன்டோமோட ஃபெயிலியர் இன்னும் பெருசாகிற பட்சத்தில் அது ப்ராக்சிஸ் இருக்காங்களா ஹெஸ்புல்லா ஹமாஸ் மாதிரி, இவங்களுக்கு சாதகமான சூழலை உருவாக்கிடும். அது நடக்காமல் இருக்கணும். அடுத்து இந்த ஒரு ஃபோட்டோ, இதை வெளியிட்டிருக்கிறது வேற யாரும் இல்லை, சாட்சாத் இஸ்ரேல் தான். என்னன்னா Lebanon பார்டரில் மக்கள் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க பொதுமக்கள், அவங்களோட வீடுகளில் இருக்க கேரேஜாக இருக்கட்டும், அந்த வீடோட பேஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், வீடோட கொல்லப்புறமாக இருக்கட்டும், அந்த பகுதிகளெல்லாம் ஹெஸ்புல்லா பெரிய பெரிய ஏவுகணைகளை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ ராக்கெட்ஸை உள்ளே பார்க்க முடியுது. இவங்க உள்ளே வச்சிருக்கிறது அங்கே இருக்க மக்களுக்கே தெரியுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு ப்ராப்பராக ஒரு ஒரு வீடையும் ஒரு ஒரு வெப்பன் குடவுனா இந்த ஹெஸ்புல்லா அமைப்பினர் பயன்படுத்துறதா இஸ்ரேல் குற்றம் சாட்டுச்சு. அந்த குற்றச்சாட்டை நிரூபிக்கிற வகையில தான் இந்த போட்டோ வெளியிட்டிருக்காங்க. பாருங்க, Lebanon ல இருக்க ஒரு வீடு, அந்த வீட்டுக்குள்ள இவ்வளோ பெரிய ஒரு ஏவுகணை இருக்கிறத இஸ்ரேல் இப்போ பட்டவர்த்தனமா தோல் உரிச்சு காண்பிச்சிருக்கு.
இதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி ஐடிஎஃப் என்ன பண்ணிருக்கு, ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கு, ஒரு விளக்க வீடியோ. அதில் அவங்க தெளிவாக பல காட்சிகளை பயன்படுத்தியிருக்காங்க. இது மாதிரி சொன்ன பாருங்க, இந்த லெபனானில் இருக்க மக்களோட வீடுகளுக்குள்ளெல்லாம் ஏவுகணைகள் ஆயுதங்களை பதுக்கி வச்சிருக்க ஹெஸ்புல்லான்னு சொல்லிட்டு அதை நிரூபிக்கிற காட்சிகள் ஒன்று ஒன்று கிராஃபிக்கலாக அந்த வீடியோ சார்ந்து என்ன விளக்கத்தை ஐடிஎஃப் கொடுத்துருக்குன்னா, lebanon பார்டர்லேயே தான் இந்த பயங்கரவாதிகள் குடோன் அப்படின்றது ஒவ்வொரு வீடுகளாக மாறி இருக்கு. குடியிருப்புகள் வரைக்கும் ஏவுகணைகளை பதுக்கி வச்சிருக்காங்க. ஹெஸ்புல்லாவோட ராஜ்யமே இங்கே தான் இருக்கு, இந்த ஆயுத சாம்ராஜ்யமே. வீட்டுக்குள்ள இருந்து திடீர்னு வெளியே வராங்க, வெளியே வந்து ராக்கெட்ஸை லான்ச் பண்றாங்க. அதுக்கப்புறம் இந்த லான்ச்சர்ஸை திரும்ப வீட்டுக்குள்ளேயே கொண்டு போய் வச்சிடுறாங்க. ஆனா கேட்டா அவங்கள பொதுமக்கள்னு சில பேர் சொல்றாங்க, அவங்க தாங்க ஹெஸ்புல்லா அமைப்பினர். ரஷ்ய ஏவுகணை எல்லாத்தையும் அவங்க வச்சிருக்கிறதா சொல்றாங்க. இது புதுசா இருக்குல்ல? அந்த போட்டோஸ்ல எடுத்து வெளியிட்டாங்க சொன்ன பாருங்க ஐடிஎஃப், அதுல ஒரு பர்டிகுலர் போட்டோல ரஷ்யா கொடுத்த ஏவுகணைகள் இருக்கான். ஆனா ரஷ்யா யாருக்கு கொடுத்தாங்க, எப்படி இவங்க கிட்ட வந்துச்சு, கடவுள் தான் வெளிச்சம். முடிஞ்ச வரைக்கும் எல்லா டார்கெட்ஸை நாங்கள் அழிக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் ஹெஸ்புல்லாவை இஸ்ரேல் அடிச்சதெல்லாம் பெரிய அடி இல்லை. இதுக்கப்புறம் லெபனானுக்குள்ள வேற மாதிரி ஒரு பெரிய மேசிவான அடியை இஸ்ரேல் அடிக்க போற தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இந்த வீடுகளுக்குள்ள ஏவுகணைகள் அப்படின்ற விஷயம் இருக்குல்ல, இது சார்ந்த ஐடிஎஃப் வெளியிட்டிருக்க ஃபுட்டேஜை இப்போ நீங்க பாருங்க. பொதுவாக ஒரு நாட்டில் எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்க, நாட்டு மக்கள் எல்லாரையும் உஷார்படுத்தணும் அப்படின்னா ஒரு பொதுவான சிங்கிள் விண்டோ அணுகுமுறையை அந்தந்த கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஃபோனுக்கு எதனா பீப் சவுண்டோட ஒரு மெசேஜ் வரதா இருக்கட்டும், ஒரு அவசர அறிவிப்பு மாதிரி கவர்மெண்ட் கொடுப்பாங்க. சமீபத்தில் கூட டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்துருந்தாங்க பாருங்க. அது போல சொல்ல டிசாஸ்டர் காலம், மற்றபடி பேண்டமிக் சார்ந்து இந்த அவேர்னஸ் இது எல்லாமே. ஆனால் இப்போ இஸ்ரேல் என்ன பண்ணும், lebanon மக்கள் அலர்ட் பண்ணுறதுக்காக. ஏன்னா lebanon அவங்க நாடு கிடையாது, ஆனால் சண்டை இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கு. இதுக்காக ஐடிஎஃப் என்ன பண்ணுது, lebanon வாழ் மக்கள் இருக்காங்களே, குறிப்பாக தாக்குதல் நடக்கிற இடத்துல வசிச்சுட்டு இருக்க மக்கள், அவங்களோட செல்போன் நம்பர்ஸ்க்கு வார்னிங் மெசேஜை அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அந்த மெசேஜ் என்ன தெரியுமா இருக்கு, தமிழாக்கம் பண்றதா இருந்தா, நீங்க தங்கி இருக்க வீடுகள்லாம் பாதுகாப்பானது கிடையாது, அது எப்ப வேணாலும் சர்வநாசமாகலாம். ஏன்னா உள்ளுக்குள்ள அவ்வளோ ஆயுதங்களை ஹெஸ்புல்லா பதுக்கி வச்சிருக்கு. நீங்க உடனடியா இங்க இருந்து கிளம்பி வெளியே போயிடுங்க, பிரச்சனைலாம் சுமூகமான பிற்பாடு நீங்க இங்க வாங்க, அது வரைக்கும் இங்க வராதிங்க, கிளம்பி வெளியே போங்கன்னு இந்த மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கு? லெபனான்ல இருக்க மக்களுக்கு ஐடிஎஃப் சோல்ஜர்ஸ் அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த அதிர்ச்சியிலேயே பல பேர் பயந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நிலைமை அவ்வளோ மோசமா இருக்கு. லெபனான்ல எங்க பார்த்தாலும் ஹெவி டிராஃபிக்கு, எல்லாருமே உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு வெளியே ஓடிக்கிட்டு இருக்கவங்க.
பதட்டத்துல குழந்தைங்களாம் தூக்கிட்டு ஓடுற காட்சிகளா இருக்கு பாருங்க. அங்க பார்க்க அப்படி இருக்க மக்களே. எங்கேயோ பிரச்சனை, ஆனா எது வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு பாத்தீங்களா? இது என்னன்னா, இந்த நார்தன் இஸ்ரேல் மேல ஹெஸ்புல்லா தொடர்ந்து ராக்கெட்ஸ் வச்சு அட்டாக் பண்ணிட்டே இருக்காங்களே, அதுல அவங்க சமீபத்துல பெரிய அட்டாக்கை முன்னெடுத்திருந்தாங்க. அந்த நேரத்தில் ராக்கெட்ஸ் எங்கெங்கெல்லாம் வந்து விழுந்திருக்கு அதை ஃபுல்லாக தேடி கண்டுபிடிச்சு அந்த ஒரு டெக்னாலஜி சார்ந்து சில விஷயங்களை இவங்க தெரிஞ்சுப்பாங்க. இஸ்ரேல் இஸ்ரேலியா இன்னும் மேலே நிற்குது, சோபிக்குது இந்த ப்ராக்சிஸ் எதிர்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவறுகளில் இருந்து நிறைய விஷயங்களை கற்றுப்பாங்க, திரும்ப அதை ரிப்பீட் பண்ண விட மாட்டாங்க. எதிரிகளோட பலவீனம் என்னன்றதை தெளிவாக தெரிஞ்சுப்பாங்க, அதை அவங்களோட பலமாக மாற்றிப்பாங்க. இதைத்தான் இங்கே அப்ளை பண்ணுறாங்க. இது போல் சாலைகள்லாம் வந்து ஒரு பெரிய பெரிய பொத்தலை போட்டிருக்குங்க இந்த ராக்கெட்ஸ்லாம். அது எது வரைக்கும் அந்த டெப்த்து போகுது, அந்த பள்ளத்தோட டெப்த்து. ஸோ அந்த ராக்கெட்ஸோட பலம் உண்மையிலே எந்த அளவுக்கா இருக்கு, பிளாஸ்ட் எவ்வளோ பெருசாக ஏற்பட்டிருக்கு, சுற்றி பார்த்தா தெரியும் பெரிய அளவுக்கு டேமேஜ் இல்லை. ஸோ இதை சமாளிக்க நம்ம கிட்ட இருக்க ஸ்டார்டிங் ரேஞ்சில் இருக்கு பாருங்க அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமே போதும், பெருசாக வேணாம். ஸோ அந்த சிஸ்டமை இந்த பக்கம் வச்சுட்டு ஹியூஜான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல, அதை நாம ரொம்ப பெரிய ஆபத்து இருக்கிற இடத்துல பொருத்தி வச்சான்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ விஷயங்களை ரீசர்ச் பர்பஸை பேஸ் பண்ணி ஆய்வாக கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இஸ்ரேல் ஆக்சுவலாக படித்த மூலன்னு சொல்லுவாங்களே, உண்மைதான் மக்களே. அடுத்து மசூத் பெசஷ்கியான், ஈரானோட இப்போதைய அதிபர். இவர் நியூயார்க் கிளம்பி போயிருக்க விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஐநா பொதுச்சபை மாநாடு இருக்குல்ல, இதில் கலந்துக்கிட்டு உரை நிகழ்த்துறதுக்காக போயிருக்காப்புல. அவர் உள்ளே போயிட்டு உரை நிகழ்த்துறதுக்கு முன்னாடியே செய்தியாளர்களை சந்திச்சாருங்க. செம ஹீட்டப்பாக இருந்தார், அவ்வளோ கோபம் உள்ளுக்குள்ள. என்னென்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, அமைதியாக வாழணும் அப்படின்றதான் ஈரான் எப்பவுமே விரும்பிக்கிட்டு இருக்கு. ஆனால் இஸ்ரேல் இந்த அமைதியை இருக்க விடாது போல இருக்கு, இந்த அமைதியான வாழ்க்கையை திரும்ப விடாது போல இருக்கு. முடிவு பெறாத போற, நல்லா கவனிங்க மக்களே, இந்த ஈரானுக்கு இஸ்ரேலுக்கு இடையில வார் ஆரம்பிச்சா அதுக்கு முடிவே இருக்காதுன்றாரு. இந்த முடிவு பெறாத போரை தான் இஸ்ரேல் விரும்புது. இதுக்காகவே அவங்க ட்ராப்பை செட் பண்ணிட்டே வராங்க. இந்த Lebanon பார்டர்ல போய் ஹிஸ்புல்லா அடிக்கிறது, அப்புறம் ஈரானோட முக்கியமான தலைகளுக்கு குறி வைக்கிறது, இது போல ட்ராப்பை செட் பண்ணிட்டே வராங்க. இதுக்குள்ள எங்களை இழுக்க பாக்குறாங்க. இப்ப ஏற்பட கான்ஃபிளிக்ட்டுக்குள்ள நாங்க போருக்குன்னு வந்துட்டா அதுக்கப்புறம் திரும்ப போகவே மாட்டோம், முழுமையா முடிச்சிருவோன்னு இவர் வார்ன் பண்ணியிருக்காரு. ஐநா பொது சபையோட அடிப்படை நோக்கம் என்னங்க? அமைதியான உலகம், போரற்ற உலகம். ஆனா அப்பேற்பட்ட சபைக்கு போன இவரு இப்படிலாம் பேசியிருக்காரு, பேச வச்சிருக்கு இஸ்ரேல் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் ஹமாஸ் என்ன நம்ம ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க, இஸ்ரேலோட கோர முகம் இப்ப எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும், அவ்வளவு மூர்க்கமா தாக்குறாங்க. Nazi nature of the Zionist ரெஜிம்னு இந்த வார்த்தையில பயன்படுத்துறாங்க. பயங்கரவாத நாடாக விஸ்வரூபம் எடுத்திருக்க இஸ்ரேலை இப்போ உலக மக்கள் நல்லா பாருங்க அப்படின்னு சொல்றது யாரு? ஹமாஸ். இனப்படுகொலையை நிறுத்தக்கூடாது அப்படின்றதுல இந்த ஜியோனிஸ்ட் ரெஜிமோட பிஎம் ஆன பெஞ்சமின் நெத்தன்யாகு ரொம்ப தீவிரமா இருக்காரு. அமெரிக்கா ஆதரவு இல்லாம இஸ்ரேல் இது போல தாக்கவே முடியாது. அமெரிக்கா நம்ம கிட்ட ஏதோ சுமூகமா போயிடணும், அமைதி திரும்பணும், சீஸ்ஃபயர் டீல் அப்படி பேசுறாங்க. ஆனா இஸ்ரேலுக்கு பின்னாடி இருந்து ஃபுல்லா செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறது அமெரிக்கா தான். இப்ப ஏற்பட்ட குற்றச்சாட்டை ஹமாஸ் இங்க முன் வச்சிருக்கு. ஹமாஸுக்கு அடுத்தபடியா ஈரான் என்ன ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்குன்னா, இது வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியிட்டிருக்க ஸ்டேட்மெண்ட், காசா போர்ல இஸ்ரேலுக்கு மரண அடி விழுந்திருக்கு.
அந்த தோல்வியால இஸ்ரேல் உச்சகட்ட விரக்தியில இருக்கு. இதன் எதிரொலியா தான் Lebanon வந்து அவங்க அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட கையாலாகாத தனத்தை அவங்க எப்படி காட்டுறாங்க பாருங்க அப்படின்னு ஈரான் இஸ்ரேலை பயங்கரமா கடுமையா சாடி இந்த ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்கு. இதற்கு தோல்வியை நீங்க ஒத்துக்கிட்டே போயிருக்கலாம். இவ்வளவு தூரம் நீங்க மக்களை வந்து அடிச்சு காலி பண்றதுக்கு சிம்பிளா நான் தோத்துறேன்னு போயிருந்தீங்கன்னா விஷயம் முடிஞ்சிருக்கும். எதுக்கு இவ்வளவு பேர் உயிர் எடுத்துக்கிட்டு இருக்குன்னு ஈரான் ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி மக்களே, இஸ்ரேலோட இந்த சமீபத்திய செயல்பாடுகள் இருக்குல்ல, காசால பண்ணது, வெஸ்ட் பேங்க்ல பண்ணது, இப்ப கடைசியா Lebanon பார்டர் வரைக்கும் வந்து நின்று இருக்கிறது. இது எல்லாம் அந்த நேட்டோ நாடுகள் இருக்குல்ல, அந்த நாடுகளுக்கு ஒரு கடுப்பை ஏற்படுத்திருக்கு போல இருக்குங்க. ஒட்டுமொத்தமாக முப்பத்தி ரெண்டு தரப்புகள் நேட்டோல உறுப்பினர்களாக இருக்காங்க. எங்க அல்பேனியால ஆரம்பிச்சு யுனைடெட் ஸ்டேட்ஸ் வரைக்கும். இதுல ஒரு நான்கு நாடுகளை மட்டும் தனியா எடுங்க. டர்க்கி, ஸ்பெயின், கிரீஸ், ஜெர்மனி, இந்த நான்கு நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணிருக்கு. ஆக்சுவலா இதுல பெரும்பாலான நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆயுத உதவியெல்லாம் பண்ணுச்சு. ஓகேவா, டர்க்கி மட்டும் தான் முறுக்கிட்டு இருந்தாங்க. மற்றபடி பெரும்பாலான நாடுகள் ஆயுத உதவிகளை பண்ணாங்க. அப்பேற்பட்ட நேட்டோ தரப்புல இருந்து ஒரு நான்கு நாடுகள் பிரிஞ்சு இஸ்ரேலுக்கு எதிராக தங்களோட கண்டனத்தை பதிவு பண்றாங்கன்னா நண்பர்களையும் பகச்சிக்கிற ஒரு கட்டத்துல இஸ்ரேல் இருக்கா மாதிரி தான் தெரியுது. இது இப்படி இருந்தா ஓகே, நாளை பின்ன எனக்கு இந்த அமைப்புல இருக்கிறது பிடிக்கல, இஸ்ரேல் யாருமே கண்டிக்க மாட்டீங்க அப்படின்ட்டு ஒரு ஒரு நாடா கழண்டு வெளியே வந்து ரஷ்யா சைனா தலைமையில் ஒரு பெரிய அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா, செகண்ட் வேர்ல்டு வார் ஞாபகம் இருக்கா? ஆக்சிஸ் வர்சஸ் அலைடு, அதுமாதிரி மூன்றாம் உலகப் போருக்கான ரெண்டு அணிகள் பெருசாக பிரிய ஆரம்பிச்சிடும். ஒரு பக்கம் Lebanon பார்டரில் ஐடிஎஃப் செம அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த வெஸ்ட் பேங்க் இருக்குல்ல, அங்கே மிகப்பெரிய ரெய்டையும் மிகப்பெரிய அரெஸ்ட் நடவடிக்கைகளையும் அவங்க முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஹெஸ்புல்லா அமைப்பில் நீங்கள் இருக்கீங்களோ இல்லையோ, அந்த சந்தேகம் இருந்துட்டாலே போதும் கைது பண்ணி தூக்கிடுறாங்க. பெரிய பெரிய ரைடை வேற அங்கே ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில குடும்பங்களை பிரிச்சுக்கிட்டு வேற இருக்காங்களாம். அப்பா கிட்ட இருந்து பையனை பிரிக்கிறது, பையன் கிட்ட இருந்து அப்பாவை பிரிக்கிறது, சந்தேகத்தின் பேர்ல அவங்கள கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறதுன்னு அப்படி போய்கிட்டு இருக்கான். இதுல சின்ன சின்ன பசங்களை விதிவிலக்கு கிடையாதாங்க. ஒரு பதினாறு பதினேழு பசங்களை கூட அவங்க தூக்குறாங்களாம். ஒரு பக்கம் அமெரிக்கா என்ன சொல்லுது, இதெல்லாம் பார்க்குறப்ப எங்களுக்கு ரொம்ப கவலையா இருக்கு, இந்த மிடில் ஈஸ்ட் டென்ஷனை குறைக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கோம், பட் இது எஸ்கலேட் ஆகி போயிட்டு இருக்கு, இதை பார்க்குறப்ப ரொம்ப கவலை எங்களுக்கு ஏற்படுறதா அமெரிக்கா சொல்லுது. ஆனா இதே அமெரிக்கா இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா பண்ண போகுது, இந்த மிடில் ஈஸ்ட்டுக்கு நிறைய அமெரிக்க படையினரை அனுப்ப போறாங்க, அடிஷ்னலாக அனுப்ப போறாங்களாம். இந்த தகவலை வெள்ளை மாளிகைன்னு உறுதிப்படுத்தலை, ஆனால் டாக் மட்டும் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு சோர்ஸ் மூலமா. இது இதுக்கப்புறம் எந்த அளவுக்கு கன்ஃபர்மேஷன் பண்ணப்பட போகுதுன்றதான் எதிர்பார்க்கணும். அனுப்பப்படுறது கன்ஃபார்மு, பட் வீரர்கள் எண்ணிக்கை தான் மேபி முன்ன பின்ன இருக்கலாம். ஆக்சுவலாக ஏற்கனவே மிடில் ஈஸ்டில் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் யூஎஸ் பர்சனல் இருக்காங்க. இவங்களை தாண்டி இன்னும் பல பேரை கூடுதலாக அனுப்ப போகிறாங்க அப்படின்னா இஸ்ரேல் ஹெஸ்புல்லா அழிச்சே தீரணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்களே, அந்த முயற்சிக்கு அமெரிக்கா ஃபுல்லாக களத்தில் இறங்கி ஆதரவு கொடுக்க போறான்னு தான் அர்த்தம். இந்த உலகத்தோட எந்த நாட்டு ராணுவத்துக்கும் ஈரான் ராணுவத்தோட நிலைமை வந்துடவே கூடாது.
இதை பயம்னு சொல்கிறதா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு சொல்கிறதா தெரியல மக்களே, நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். விஷயத்த சொல்லிடுறேன். ஈரான் ராணுவம் இப்போ அவங்களோட சோல்ஜர்ஸ் கிட்ட என்னென்னலாம் சொல்லியிருக்கு அந்த ஹெட் லெவலில் பார்த்தீங்கன்னா, கம்யூனிகேஷன் டிவைஸ் இருக்குல்ல, அதெல்லாம் யாரும் தொட்டுறாதீங்க, உங்கள் கிட்ட அது இல்லாமல் பார்த்துக்குங்க. எல்லா டிவைஸையும் நாங்கள் ஆய்வுக்கு உட்படுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த அதிகாரிகள் இருக்காங்களே, எல்லாரோட பேங்க் அக்கௌண்ட்ஸை நாங்கள் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்களோட வெளிநாடுகளில் வங்கி கணக்குகள் இருந்தாலும் சரி, அதையும் சேர்த்து ஆய்வுக்கு உட்படுத்துகிறோம். டிராவல் ஹிஸ்ட்ரி இருக்குல்ல, அவங்க வெளிநாடுகளுக்கு போயிட்டு இங்கே வந்தது, அதை பற்றி நாங்கள் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம்னு ஈரானோட இராணுவ தலைமையே சொல்லியிருக்கு. புரியலையா மக்களே? எதுக்காகன்னு சொல்கிறேன். சமீபத்தில் பேஜர்ஸு, வாக்கி டாக்கிஸு இது எல்லாம் இஸ்ரேலு ஆயுதங்களாக மாற்றி இருந்துச்சு. ஒரு தோட்டா செலவு பண்ணல, ஆனால் அவ்வளோ பேரை கொண்டு குவிச்சிருந்தாங்க. ஃபுல்லாக இந்த பேஜர்ஸு வாக்கி டாக்கிஸை பிளாஸ்ட் பண்ண வச்சு. ஸோ இதனால தான் ஈரான் ராணுவம் இதை சொல்லியிருக்காங்க, நம்ம எல்லாம் கம்யூனிகேஷன் டிவைஸே இப்போதைக்கு வேணாம்பா, எல்லாம் ஒதுக்கி தூரம் போட்டுருங்க, ஆய்வு பண்ணிடுவோம். நம்ம ஆஃபீஸர்ஸு யாராவது கருப்பாடுகளாக இருந்தாங்கன்னா அது நமக்கு தான் பிரச்சனை. ஏன்னா இங்கே ஒரு டெக்னாலஜி உள்ள டிவைஸ் வருதுன்னா அவங்க இசைவு இல்லாமல் வர வாய்ப்பு இல்லை. ஸோ இங்கே இருக்க அஃபிஷியல்ஸ் எல்லாரோட பேங்க் அக்கௌண்ட்ஸை பார்த்தா தெரிஞ்சிடும் ஃபண்ட் எவ்வளோ வந்திருக்கு, போயிருக்கு, யாருக்கிட்ட வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் இது கூடவே அவங்க எந்தெந்த நாடுகளுக்கு போயிட்டு வந்திருக்க விஷயமும் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க மேலே சந்தேகம் எழும் பட்சத்தில் அவங்கள விசாரணைக்கு உட்படுத்துவோம். ஸோ அவங்கள விசாரிச்சு உண்மை தெரியும். அது வரைக்கும் கம்யூனிகேஷன் டிவைஸை யாரும் தொடாதீங்கப்பா அப்படின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நாம் பயன்படுத்திட்டு இருக்க டிவைசஸ் இருக்குல்ல, இது நாம் தயாரிச்சதா இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்மளோட நெருங்கிய நட்பு நாடுகளாக இருக்குல்ல, ரஷ்யா, சைனா, இது போன்ற நாடுகள் தயாரிச்சிருக்கணும். இந்த ரெண்டை இல்லாட்டி வேற எதனா தயாரிப்பு நீங்கள் கையில் வச்சிருக்கீங்கன்னா வேணாம், தூக்கி போட்டுருங்க அப்படின்றாங்க. அவ்வளோ பயம். ஏன்னா வாங்கின அடி அப்படி. அதனால தான் இந்த அளவுக்கு ஈரான் ராணுவம் வரைக்கும் நடுக்கம் ஏற்படுது. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், இஸ்ரேல் வெர்சஸ் ஆல் ப்ராக்சிஸ். இப்படிதான் இந்த வார் இப்போ அடுத்தடுத்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை உயிர்கள் பறிபோகுன்ற பயம்தான் நமக்கு அதிகரிச்சிட்டு இருக்கு. இஸ்ரேல்ன்றது ஒரு கண்ட்ரி, ப்ராக்சிஸ் அப்படின்றது ஒவ்வொரு அமைப்புகள், குறு அமைப்போ பெரு அமைப்போ ஒவ்வொரு அமைப்புகள் ஈரானை பேஸ் பண்ண அமைப்புகளாக கருதப்படுது. இஸ்ரேல் வெர்சஸ் ஈரான் டைரக்டா கண்ட்ரிஸ் மோதல் இன்னும் ஆரம்பிக்கிறாங்க வாரு. ஆனால் ப்ராக்சிஸ் வெர்சஸ் இஸ்ரேல் மோதல் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போச்சுன்னா இன்னும் சில நாடுகள் இந்த காலத்தில் இறங்குறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்படி இறங்கிடுச்சுன்னா உங்களுக்கே தெரியும் மக்களே அடுத்து என்னன்ட்டு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.